நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். தனுசு ராசிக்காரங்களே, இன்றைய கோச்சார அடிப்படையில் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரண, ருண, ரோக, சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரணம் அப்படின்னா உடல்ல ஏற்படக்கூடிய வலிகள், வேதனைகள், நோய்களை கொடுக்கும். ருணம் அப்படின்னாலும் காயங்களை கொடுக்கும், விபத்துகளை குறிக்கும். ஓகேங்களா? ரோகம் நீண்ட கால நோய்கள், மருந்து மாத்திரை சாப்பிட்டுமே கண் கண்ட்ரோல் ஆகாத நோய்களை குறிக்கும். ஸோ அந்த பாவகத்தில் தான் உங்களுடைய ராசிநாதன் இத்தனை வருடங்களாக, அதாவது வருடக்கணக்காக இருக்கிறார். அதனால வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மனத்தாங்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு நோய் தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கும். அதாவது வயது முதிர்ந்தவர்கள், அதாவது நாற்பது வயதை கடந்தவர்களுக்கெல்லாம் உங்களோட உடல் நலத்தில் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். கரெக்டான நாளில் கரெக்டான முறையில் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா அது பின்னால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே போல் தனுசு ராசிக்காரங்க உணவு முறையில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அது ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய விஷயங்கள்ல எதிர்காலத்தில் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்துலேயும் சரி, ரொம்ப அதிகமான மசாலா, காரம், நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. முடிந்த வரைக்கும் நல்ல தண்ணீர் உள்ள தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துலேயே இருக்கிறதுனால சில பேருக்கு வெளியூர் பிரயாணங்கள் அமைஞ்சிருக்கும். சொந்த ஊரில் இருக்க முடியாமல் போயிருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு அங்கே போய் வேலை செஞ்சு வருமானத்தை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். தாய்கிட்ட உட்காந்து சாப்பிட முடியாத சூழல்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த அமைப்பு எல்லாமே இன்றைய நாளிலிருந்து உங்களுக்கு படிப்படியாக தீரப்போகிறது. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு இருந்து பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால ஏதாவது எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது வீண் விரைய அமைப்புகள் இருக்கும். நிறைய ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கான மனசு வந்து தூண்டும். சில பேருக்கு வந்து காதல் அமைப்புகள் மூலமாக, பெண்களின் மூலமாக உங்கள் பர்சு வந்து காலியாக இருக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், வாங்கி கொடுக்கணும். ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும், நகை வாங்கி கொடுக்கணும். இப்போ ஒய்ஃப் இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீ இத்தனை நாளாக என்ன சம்பாதிச்சு எனக்கு சந்தோஷமாக வச்சுக்க மாட்டீங்க, எனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்களே வந்து மனசார என்ன பண்ணுவீங்க, எவ்வளோ சம்பாதிச்சு என்ன வாங்கி கொடுத்தாலும் நீங்கள் என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டு மனசை சாவடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோவம் வரும். பட் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில், கோச்சாரத்தின் அடிப்படையில் சுக்கிர பகவான் வந்து நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் உச்சமாகி ராகுவோட சேர்ந்திருக்கான். அதனால நிச்சயமாக நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தவறான உறவு முறைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சில பேருக்கு திருமணம் கடந்த உறவுகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ தனுசு ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பருவ வயதில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை வந்து பெற்றோர்கள் வந்து ரொம்ப கவனிக்கணும். கையில் செல்போன் கொடுத்து அவங்களை கெடுத்துடக்கூடாது. ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நவீனமாகவும் ரொம்ப ரொம்ப வேகமாகவும் போயிட்டுருக்கு. அதனால் வந்து நீங்கள் அவங்க கண்டிப்பாக கண்காணிங்க. அவங்க முன்னாடி நீங்கள் செல்ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதை உங்களை பார்த்து குழந்தைங்களே வந்து பார்த்து வளர்றாங்க. ஸோ அந்த பொறுப்பு உங்ககிட்டயும் இருக்குது. ஸோ இன்றைய நாள் தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான நாளாகவே தொழில் விஷயத்திலும் வேலை விஷயத்திலும் நிச்சயமாக இருக்கும். நன்றி.